எல்லா காரணத்துக்குமே இங்க காரணம் திமுக காங்கிரஸ் என்பதை மக்களாகிய நீங்கள் தெளிவாக புரிந்து கொண்டு இந்த தேர்தலில இந்த மகத்தான கூட்டணியை வெற்றி பெற செய்து இனி வரும் காலங்களில் மக்கள் போற்றும் கூட்டணியாக ஒரு மகத்தான கூட்டணியா நீங்க வெற்றி பெற செய்ய வேண்டும். வெற்றி பெற செய்வீர்களா? சகோதரருக்கு இரட்டை இலைக்கு வாய்ப்பு தருவீர்களா? 19ஆம் தேதி காலையிலே போயிருங்க எல்லாரும், இல்லைன்னா உங்க ஓட்டு கள்ள ஓட்டா மாறும் வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா இன்னைக்கு திமுக ஆட்சி பலம், அதிகார பலம், பணபலத்தை வைத்து இன்னைக்கு சட்டம் ஒழுங்கு சீர்கேடை உருவாக்கி எல்லா தொகுதியிலையும் ஜெயிக்க எல்லா வன்முறைகளையும் கட்டவிழ்க்க தயாரா இருக்காங்க. ஆனால் இந்த இளைஞர் படைக்கு இணை ஏதாவது உண்டா? இந்த படை போதுமா? இன்னும் கொஞ்சம் வேணுமா? இந்த படை போதுமா? இன்னும் கொஞ்சம் வேணுமா என்று சொல்லக்கூடிய அளவு 19ஆம் தேதி காலையிலேயே நீங்கள் அனைவரும் வாக்கு சாவடிக்கு சென்று 3வது நம்பர் பட்டனுக்கு வெற்றி சின்னமாம் இரட்டை இலை சின்னத்திலே அமோக வெற்றியை தரணும் சொல்லி கேட்டுக்கிறேன்.
செய்கின்ற இயக்கங்கள் இரண்டுமே இன்று இணைந்திருக்கின்றது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட.
இந்த தேர்தலில மத்திய மாநில அரசுகளுக்கு பாடத்தை புகட்டுங்கள். சொத்து வரி உயர்வு, மின் கட்டண உயர்வு, பெட்ரோல் டீசல் விலை உயர்வு, கேஸ் சிலிண்டர் விலை உயர்வு, தங்கத்தின் விலை உயர்வு என்று அனைத்து விலைவாசி உயர்வை ஏற்படுத்திய மத்திய மாநில அரசுகளுக்கு நாம் பாடத்தை புகட்டி இந்த காஞ்சிபுரத்தில் நிச்சயமாக ஜரிகை விலையை குறைத்து GSTயை நிச்சயமாக வரி விலக்கு கொடுத்து நெசவாள பெருமக்கள் வாழ்ந்ததாக ஒரு சரித்திரத்தை இந்த கூட்டணி அமைக்கும் என்று உங்க எல்லாரையும் பார்த்து நான் கேட்டுக்கொள்கிறேன். என கேப்டன் சொல்றது போல துளசி கூட வாசம் மாறும், தவசி வார்த்தை மாறியதாக வரலாறு இல்லை, கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவோம் என்று கூறி மறந்துடாதீங்க. 19ஆம் தேதி வெற்றி சின்னமாம் இரட்டை இலை 3ஆம் நம்பர் பட்டனுக்கு வாய்ப்பு தாருங்கள், தாருங்கள், தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.